கடந்த அரசாங்கம் மற்றும் தற்போதைய அரசாங்கத்தில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் இன்று ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் மற்றவர்களுக்கு குற்றம் சுமத்துவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இது தொடர்பில் Newsfirst இன்று ஆராய்கின்றது.
මේක පත් කරේ දූෂණ විමර්ශන කරන්න නෙවෙයි. FCID එකට අවශ්‍ය
ஊழல் விசாரணைகளுக்காக இது நியமிக்கப்படவில்லை.
පමණි.
FCIDக்கு தேவையான அடிப்படை ஆவணங்களை தயார் செய்வது மாத்திரமே இங்கு இடம்பெறுகிறது.
දූෂණ හොයන්නම ආයතන 14ක් FCID එක තියෙනවා, ඊලක්ක දූෂණ විමර්ශන කොමිසම තියෙනවා, තියෙනවා, ජනාධිපති කොමිසම සභාව තියෙනවා, වෙනම ආයතන සංග්‍රහය රාජ්‍ය සේවා හොයනවා.
ஊழல்கள் தொடர்பில் ஆராய்வதற்கு 14 நிறுவனங்கள் உள்ளன. FCID எனப்படும் போலீஸ் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவு அதில் ஒன்று. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு CID, ஜனாதிபதி ஆணைக்குழு போன்ற பல்வேறு நிறுவனங்கள் உள்ளன.
ඒ ටික තමයි මේකට තවදුරටත් වියදම් කිරීම පිළිබඳව මේක කරා.
அத்துடன் இதன் சேவை தொடர்பில் பாரிய பிரச்சனை உள்ளது.
අනිත් එක මේකෙන් සැලසෙන සේවය ගැන විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා කිව්වා.
குறிப்பாக இதற்கு செலவிட்ட பணம் தொடர்பிலும் பிரச்சனை உள்ளது.
මේ වියදම් කරපු මුදල් වල ප්‍රමාණය.
கிடைக்கும் ஆவணங்களை ஆராயாமல் வெறுமனே முன்வைத்துள்ளனர்.
ඒගොල්ලෝ කරලා තියෙන්නේ මේ ගන්න ලියනවා එහෙම එච්චරම හොයා බැලින්න නැතුව නිකන් ඔහේ අරකට ඉදිරිපත් කරා.
எனினும் பாரிய அளவிலான நிதி மோசடிகள் தொடர்பில் ஆராய்வதற்கே FCID உருவாக்கப்பட்டது. சிலர் இவ்விடயங்களை ஆராய்வதற்கு அல்ல.
CID එක පිහිටුවේ මහා පරිමාණ මූල්‍ය වංචා හොයන්න නෙවෙයි, මෙතන තියෙන චිල්ලර ඒවා හොයන්න නෙවෙයි.
FCIDக்கு முன்வைக்கப்படும் விடயங்கள் தொடர்பில் அவர்கள் ஆராய்வார்கள். இறுதியில் இவற்றை சட்டமா அதிபரிடம் வழங்கினால் தமக்கு இதுபோன்று 3000 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் இதனை எவ்வாறு ஆராய்வது என்றும் கேட்கின்றனர்.
ඒ FCID එකට උනේ මෙතනින් ඉදිරිපත් කරාම ඔවුන් කියන්නේ ඔවුන්ට සිදු වෙනවා මේක පරීක්ෂණය කරන්න. එතකොට ඒ ටික ඔක්කොම ගිහිල්ලා දැම්මාම ඇටර්නි ජෙනරල් එකට, ඇටර්නි ජෙනරල් එක කම්ප්ලේන්ට් කරනවා මේ වගේ 3000ක්.
எமது நிறுவனத்தில் எத்தனை பேர் பணியாற்றுகிறார்கள் என்றும் கேட்கிறார்கள்.
தாமதமடைவதற்கான காரணம் என்ன?
හේතුව මොකද දැන් මේ
FCIDயில் 82 ஃபைல்கள் உள்ளன.
கடந்த காலங்களில் செய்த செயற்பாடுகளுக்கு தமக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என அமைச்சர் அமரவீர குறிப்பிட்டுள்ளாரே.
රටේ නීති
நாட்டின் சட்டம் அனைவருக்கும் சமமானது. அவ்வாறு மன்னிப்பு வழங்குவதாக இருந்தால் அதை நீதிமன்றமே செய்ய வேண்டும்.
එහෙම කැබිනට් තියනවද ලෝකේ?
தமக்கு நியாயத்தை வழங்குமாறு கோட்டாபய ராஜபக்சவும் கூறுகின்றாரே.
தற்போது அவர்களுக்கு அதிகளவில் நியாயம் கிடைத்துள்ளது. எனினும் மக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை.
அரசாங்கத்தில் உள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சில அமைச்சர்களுக்கு எதிராகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளனவே.
அவர்களுக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பிரியங்கர ஜெயரத்ன மற்றும் பௌசி ஆகிய அமைச்சர்களுக்கு எதிராகவே இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. வேறு எவரும் இல்லை.
அனுர பிரியதர்ஷன யாப்பாவுக்கு எதிராகவும் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன.
தனது மகளை நியமிக்காமல் பக்கத்து வீட்டு மகளை நியமிக்கவா முடியும்? ஃபௌசி அமைச்சருக்கு எதிராக உள்ள குற்றச்சாட்டு என்ன? இந்த அமைச்சின் வாகனத்தை மற்ற அமைச்சுக்கு எடுத்து சென்றதாகவே குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. எனது அமைச்சின் வாகனத்தை முன்னாள் அமைச்சர் எடுத்து சென்ற போது ஜனாதிபதி என்னுடன் வந்தார். அமைச்சரவைக்கு வந்த ஜனாதிபதி இன்று இதை வழங்குங்கள் என்று கூறினார். நான் பசில் ராஜபக்சவுடன் இது குறித்து பேசிய போது சந்திரிகா குமாரதுங்கவின் காலத்தில் இது குறித்து சுற்று நிருபம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சருக்கு தனது உத்தியோகபூர்வ வாகனத்தை வைத்து வேறு ஒரு வாகனத்திற்கு செல்ல முடியும் எனவும் கூறினார். அந்த சுற்று நிருபத்தை தேட முடியாது என்றே இன்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான சிறிய விடயங்களுக்காகவே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கும் போது மாதாந்தம் எவ்வளவு செலவாகும் என மதிப்பீடு செய்யப்பட்டது?
மாதாந்தமல்ல, வருடாந்தம் 52, 62, 64 அல்லது 65 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. எனினும் ஆவணங்களை அங்கும் இங்கும் கொண்டு சென்றது மாத்திரமே இடம்பெற்றுள்ளது.
இதற்கு பிறகு முறைப்பாடுகள் எங்கு செய்யப்படும்?
මේ ඔක්කොට මේ කෙලින්ම.
அவர்கள் நேரடியாக பெற்றுக் கொள்வர்.
அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் எவருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அல்லவா?
ඒක
அதுவே எமக்கும் உள்ள பிரச்சினை. இங்கு மாத்திரமல்ல, அமைச்சரவையிலும் இது குறித்தே பேசுகிறோம்.
அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான அமைச்சரவை இணை பேச்சாளர் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்த கருத்தை அடுத்து அதேபோன்று மக்கள் விடுதலை முன்னணியும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றது. மக்கள் விடுதலை முன்னணி முன்வைக்கும் குற்றச்சாட்டுக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
එතන දේශපාලන මැදිහත් වීමක් තියෙනවා.
இங்கு அரசியல் தலையீடு உள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் பல அமைச்சர்களுக்கு எதிராக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அது குறித்த விசாரணைகளும் இடம்பெறுகின்றன. பாக்கு மீள் ஏற்றுமதி தொடர்பில் தற்போதைய அமைச்சரவையில் உள்ள ஒரு அமைச்சருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. லங்கா டிரான்ஸ்போர்மர்ஸ் லிமிடெட் நிறுவனம் 30 மில்லியனை பெற்றுக்கொண்டு தனது அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டதாக ஒரு அமைச்சருக்கு எதிராக குற்றச்சாட்டு உள்ளது. 2014ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி அவ்வேளையில் கடற்றொழில் அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்ன குறைந்த விலைக்கு மீன்பிடி துறைமுகம் ஒன்றை பிரித்தானிய நிறுவனம் ஒன்றுக்கு கூலிக்கு வழங்கியதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. நில்வலா திட்டம் தொடர்பில் அமைச்சர் நிமல் சிறிபால டி சில்வாவுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நெற்சந்தைப்படுத்தல் சபையில் 4000 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது. விடயத்துக்கு பொறுப்பானவர் ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த அமைச்சரே. கிழக்கு மாகாணத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள ரோஹித் போகுல்லாகம இலங்கை முதலீட்டு சபையின் தலைவராக இருந்த காலத்தில் இலங்கை வர்த்தக கண்காட்சி மற்றும் ஏற்பாட்டாளர்களின் சந்திப்பு ஒன்றை லண்டனில் ஏற்பாடு செய்திருந்தார். அவர் அங்கு ஹோட்டலில் தங்கியிருந்த போது அந்த ஹோட்டலுக்கான கட்டணத்தை செலுத்தாமல் திரும்பி வந்தார். பின்னர் அரசாங்கம் அதற்காக 11 லட்சம் ரூபாவை செலுத்தியது. ரோஹித போகுல்லாகம தனது மகளின் பிறந்த நாள் வைபவத்திற்கு 20 லட்சம் ரூபாய் செலவு செய்து கேக் ஒன்றை தயாரித்தார். 211 சொகுசு வாகனங்களை குறைந்த தீர்வை கட்டணத்தை செலுத்தி விடுவித்த குற்றச்சாட்டு ரவி கருணாநாயக்கவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளது. இதனால் அரசாங்கத்திற்கு 1261 மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டது. SP Dissanayake உயர்கல்வி அமைச்சராக இருந்தபோது கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதிக்கு அன்பளிப்பு செய்யப்பட்ட 240 மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீட்டின் பெறுமதிமிக்க பொருட்களை திருடி சென்றதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. நிதி கோட்பாடுகளை மீறியதாக அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசத்துக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் அனுர பிரியதர்ஷன் யாப்பா பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் பணத்தை பயன்படுத்தி தேர்தல் காலத்தில் பொருட்களை வழங்குவதற்காக 6 லட்சம் ரூபாவை செலவிட்டுள்ளார். அமைச்சர் ரங்கே பண்டாரவின் அலுவலகத்தினால் இது குறித்து முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சர்களுக்கு எதிராகவும் பிரதி அமைச்சர்களுக்கு எதிராகவும் அதிகளவிலான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
ඇමතිවරුන්ට, නියෝජ්‍ය ඇමතිවරුන්ට.
ஜனாதிபதி ஒரு விடயத்தை தற்போது தெளிவாக காண்கிறார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று ராஜபக்ச குடும்பத்தை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதற்காக ரணில் விக்ரமசிங்கவிற்கு இருக்கும் உபாய மார்க்கம் என்ன? விரைவில் தேர்தலை எதிர்நோக்க வேண்டும். ஐக்கிய தேசிய கட்சி எவ்வாறு இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது என்பது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க சிந்திக்கிறார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை இரண்டாக பிளவுபடுத்தினால் அதை இலகுவாக செய்துவிடலாம் என்பது ரணில் விக்ரமசிங்கவின் எண்ணமாகும். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை இரண்டாக பிளவுபடுத்தும் செயற்பாட்டை இன்று மகிந்தவே மேற்கொள்கிறார். ஒரு புதிய கட்சியை உருவாக்கி பசில் ராஜபக்சவுடன் இணைந்து அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிளவுபடுத்தியுள்ளார். அதன் காரணமாகவே பசில் ராஜபக்சவின் ரம்புட்டான் தோட்டம் இன்னமும் அரசுடைமையாக்கப்படவில்லை. பசில் ராஜபக்சவிடம் விசாரணைகளை மேற்கொண்டால் அவருக்கு சிறையில் இருக்க வேண்டி ஏற்படும். கோடிக்கணக்கான பணத்தை திருடிய குற்றச்சாட்டு அவருக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் ஒரு செகண்ட் கூட அவர் விளக்கமறியலில் இருக்கவில்லை. ஏனென்றால் பசில் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்கவிற்கு பாரிய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை இரண்டாக பிளவுபடுத்தி செயற்படுகிறார்.
மக்கள் விடுதலை முன்னணி அவ்வாறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற போது ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஜாதிக ஹெல உறுமய கட்சி நிலைப்பாடு என்ன?
දැන් විශේෂයෙන්ම
குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதியின் செயற்பாட்டுக் குழுவின் தலைவர் காமினி செனரத் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. அவருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அவை லஞ்ச ஊழல் ஒழிப்பு செயலகத்திடம் வழங்கப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடமும் வழங்கப்பட்டது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் கூட சில முறைப்பாடுகளை முன்வைத்தது. எனினும் அவை குறித்து இன்று எந்தவித முன்னேற்றங்களும் இல்லை. இதனை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாமை கவலைக்குரிய விடயமாகும். இதற்கு முன்னர் இந்த அலுவலகத்தில் செய்த முறைப்பாடுகள் தொடர்பில் பொறுப்பு கூறுவது யார்? ஆகவே புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கு முன்னர் அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய முக்கிய வாக்குறுதியான ஊழலுக்கு எதிரான செயற்பாட்டை நடைமுறைப்படுத்துங்கள்.
அவன்கார்ட் வழக்கு விசாரணைகளுக்காக முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச இன்று சென்றிருந்தார். நீதிமன்றத்துக்கு அவரோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் சென்றிருந்தார்.
දැන් ඉතින්
அது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒன்றே, எவ்வாறு வந்தாலும் அது பிரதமர் அலுவலகத்தினால் அல்லது ஜனாதிபதி அலுவலகத்தினாலேயே வரும். அதனை விடுத்து எவராலும் முறைப்பாடு செய்ய முடியாது. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்வதில்லை. எங்கிருந்து செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன என்பது தெளிவல்லவா?
ඉතින් මේ දෙගොල්ලොම තරඟෙට අපිට ගන්න.
කවුද මමද? මට බලයක් නෑ දැන්. මම දන්නේ නෑ වහලා දාලා තියෙනවද කියලා. මේ තාම අපිට නම් කරදර තියෙනවා. වහලා දාපු බව දිගටම.
நல்லாட்சி அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கம் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றது. குறிப்பாக லசந்த விக்ரமதுங்க கொலை, எக்னலிகொட காணாமல் போன சம்பவம், வசீம் தாஜுதீன் கொலை, அவன்கார்ட் கொடுக்கல் வாங்கல், சுனாமி நிதி மோசடி, சிரலிய கணக்கு, ஏர்லங்கா மிக் கொடுக்கல் வாங்கல், ஊடக நிறுவனங்களை தாக்கியமை மற்றும் குண்டு தாக்குதல் மேற்கொண்டமை, சீலுடை விநியோகம், DA Rajapaksa அருங்காட்சியக கொடுக்கல் வாங்கல், CSN தொலைக்காட்சி கொடுக்கல் வாங்கல், தேசிய ஆட்சி கொடுக்கல் வாங்கல், மல்வானை சொகுசு மாளிகை மற்றும் நிலக்கரி விலைமனு கொடுக்கல் வாங்கல் என்பன முக்கியத்துவம் பெறுகின்றன. இதேபோன்று நல்லாட்சி அரசாங்கத்துக்கு எதிராகவும் இன்று பல முக்கியமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. குறிப்பாக நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறுகின்ற பொழுது மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழி ஊழல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக நல்லாட்சி அரசாங்கம் குறிப்பிட்டிருந்தது. குறிப்பாக மத்திய வங்கியின் முறிகள் கொடுக்கல் வாங்கல், மத்திய வங்கி அதிவேக வீதி ஒப்பந்தம், வாக்ஸ்வகன் தொழிற்சாலை தொடர்பிலான பொய்யான செயற்பாடுகள், பாக்கு மீளேற்றுமதி கொடுக்கல் வாங்கல், ஹொரணை தொழிற்சாலையின் காணி தொடர்பிலான கொடுக்கல் வாங்கல், கூகுள் லூன் திட்டம், லங்கா டிரான்ஸ்பார்மர்ஸ் கொடுக்கல் வாங்கல், கொழும்பு DR Wijewardena மாவட்டத்தில் உள்ள காணி தொடர்பிலான கொடுக்கல் வாங்கல், அதேபோன்று வெளிநாட்டு பணியாளர்களுக்கான காப்புறுதி மோசடி, கல்குடா மதுபான உற்பத்தி தொழிற்சாலை போன்ற முக்கிய குற்றச்சாட்டுகள் தற்போதைய நல்லாட்சி அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைக்கப்படுகின்றன. இந்த அனைத்து கொடுக்கல் வாங்கல்களுக்கும் பின்னாலும் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சியின் பல உறுப்பினர்கள், அரசியல் உறுப்பினர்கள் இருப்பதாக பெயர்கள் குறிப்பிடப்படுகின்ற பொழுது அரசு அதிகாரிகள் பலரும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளுக்கு ஏற்ப இந்த அனைத்து கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பிலான தகவல்களையும் வெளிப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனையை வழங்குவதே நல்லாட்சி அரசாங்கத்தின் பொறுப்பாகும். எமது ஆயுள் காலத்தில் கடந்த 10-15 வருடங்களில் இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்ட யுகம் ஒன்றே எமக்கு நினைவில் இல்லை. உண்மையை கூறுவோர் யார், குற்றவாளிகள் யார்? தீர்மானம் மக்கள் கைகளில்.